அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாகுக. ஆமீன். அருமையான நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பிறருக்கே முன்னுரிமை வழங்குவோம். அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு உலகிலே வாழ்கிற நாம் நமது வாழ்க்கையிலே நாம் செல்வ செழிப்போடு வாழ்ந்தோம் என்றாலும் சரி, அல்லது மிடிலான நிலையில் வாழ்ந்தோம் என்றாலும் சரி, அல்லது ஏழ்மையான நிலையில் இருந்தோம் என்றாலும் சரி, ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு எண்ணத்தோடு வாழ்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். அதிலே குறிப்பாக ஒவ்வொரு மனிதனும் தன் தேவைகள், தன்னுடைய சுய தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, தனக்கு என்னவெல்லாம் தேவை, தன்னுடைய தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமை, தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இவ்வளவு இருந்தாலும் கூட சமுதாயத்திற்கு என்று செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சில மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய தேவைகளை மட்டுமே அவர் பார்த்து சம்பாதித்து செலவு செய்து ஒரு வாழ்க்கையை கழிக்கிற நிலையை பார்க்கிறோம். அப்படி இல்லை என்றால் சில நபர் தன்னுடைய தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து, தன்னுடைய உடன் பிறந்தவர்கள், தன்னுடைய உறவினர்கள் யார் யாருக்கெல்லாம் என்ன தேவைகள் இருக்குமோ அவைகளை கேட்டறிந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்து வாழ்கிற சில மக்களும் வாழ்கிறார்கள். இருந்தாலும் கூட தன் தேவைகள் இருந்தும் கூட பிறரின் தேவைகள் ஏதாவது நமது செவிகளுக்கு வந்தது என்று சொன்னால் அவைகளை எப்படி சரி செய்வது, அவர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது நமக்கு நம்முடைய கல்பு ஏற்றுக்கொள்கிற பக்குவத்திலே இருக்கிறதா என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வருமானம், தன்னுடைய செலவு இவைகளை மட்டுமே கவனம் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். இறைவன் திருக்குர்ஆனிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான், வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. சில நபர்கள் இருக்கிறார்கள், எப்படி என்று சொன்னால் தமக்கு தேவை இருந்தும் கூட தம்மை விட பிறருக்கே முன்னுரிமை வழங்கக்கூடியவராக இருப்பார்கள். தன்னுடைய மனைவிக்கு தேவை இருக்கும், தன்னுடைய குழந்தைகளுக்கு சில தேவைகள் இருக்கும். ஆனாலும் கூட ஏதாவது ஒரு உதவின்னு வந்து கேட்டுட்டான், கொஞ்சமும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்காம என்ன செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு யார் உதவின்னு கேட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு உடனடியாக கொடுத்துடணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது பணமாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது வழிகளில் கிடைக்கிற உதவியாக இருக்கட்டும். இப்படி சில நபர்கள் தன் தேவைகளை போதுமாக்கி கொண்டாலும் கூட பிறரின் தேவைகளுக்கு முன்னுரிமை வழங்குகிற சில மக்களை நாம் பார்ப்பது அரிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பொறுத்தளவில் அவர்களிடத்தில் ஏதேனும் ஒரு பொருள் வந்திருக்கிறது என்று சொன்னால் தன்னோடு வைத்து கொள்ள மாட்டார்கள். தன்னுடைய மனைவிக்காக வேண்டியோ தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டியோ அதை உடனடியாக கொடுத்து அனுப்ப மாட்டார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு வயதான மூதாட்டி வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கையினால் நெய்யப்பட்ட ஒரு ஆடை என்னிடத்தில் இருக்கிறது, உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வயதான மூதாட்டி வந்து கொடுக்குறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஆடையை வாங்கி அணிந்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு பார்ப்பதற்கு அழகாக அவங்க இருக்கிறாங்க. அந்த மூதாட்டிக்கு வாழ்த்து சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பி விடுகிறார்கள். கொஞ்ச நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய புஜத்திலே இருக்கக்கூடிய இந்த ஆடையை நான் அணிய ஆசைப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ், எனக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் அதிகமான ஆடைகள் கிடையாது, அதிகமான உடைகள், மேலாடையோ கீழாடையோ எதுவுமே அதிகமாக கிடையாது, ஒன்றோ ரெண்டோ தான் இருக்கும் அவங்களிடத்துல. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய உற்ற தோழராக இருக்கக்கூடிய ஒருவர் தன்னிடத்தில் இந்த பொருளை கேட்டு விட்டார் என்பதற்காக வேண்டி, தனக்கு தேவை இருந்தும் கூட தன்னுடைய தோழர் கேட்டுவிட்டார் என்பதற்காக வேண்டி அவருடைய முன்னுரிமையை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய அந்த அன்பளிப்பாக வந்த ஆடையை கொடுத்து விடுகிறார்கள். இதுதான் மனித பண்பாக இருக்கிறது. நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கலாம், ஆனாலும் நமக்கு தேவைகள் இருந்தும் கூட அந்த தேவையை பொருட்படுத்தாமல் பிறருக்கு முன்னுரிமை வழங்குவதை இறைவன் விரும்புகிறான். அப்பேற்பட்ட நிலையில் நாம் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய செல்வங்களில் விசாலமான பரக்காத்துகளையும் ரஹ்மாத்துகளையும் ஏற்படுத்தி தருகிறான். அத்தகைய நற்பாக்கியசாலிகளாக நாம் அனைவரும் வாழ்வோமாக. அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.